நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நாணயம் நமது வரலாறு. அதை பெறுவதும் பாதுகாப்பதும் நமது கடமை, நமது உரிமை. இன்றைய நாணய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பல வகையான காயின்களை பற்றி பார்க்குறோம். எரர், ஸ்கேர் இந்த மாதிரியான காயின்களை பார்க்க போகிறோம். முதல்ல நாம் பார்க்க போகிறது 1 ரூபா காயினுங்க. இது வந்து ஒரு ஸ்கேர் காயினு. 1990இல் இது ஒரு ஸ்கேர் காயினுங்க. Star mint, reeded edge, reeded edge காயினுங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா 50 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது முத்ரா சிம்பல் காயினு 50 பைசா. இது வந்து 2008 கல்கத்தா மின்ட்டு. எல்லாமே கல்கத்தா மின்ட்டு பார்த்துக்கோங்க. 2008 கல்கத்தா மின்ட்டு 50 பைசா காயினுங்க. இதனோட விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு காயின் வந்து 20 ரூபாய்ங்க. ஸ்கேர் காயினு. இது எப்படி ரேர் ஆகிறதுக்கு எப்படி ஒரு 2-3 வருஷங்களாவது ஆகலாம், இல்லை 5-6 வருஷங்கள் கூட ஆகலாம். ஆனால் இப்போதைக்கு இது வந்து ஸ்கேரு. இதனுடைய விலை 20 ரூபா. மொத்தம் இந்த ஒரு செட்டுக்கு 80 ரூபாய்ங்க. அடுத்தது நாம் வந்து ஒரு டைவெரைட்டி நாணயம் பார்க்குறோங்க. பார்த்தீங்களா? டைவெரைட்டின்னா இந்த ருபீஸ்னு இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை அப்படியே ரப்பர் வச்சு அழித்த மாதிரி இருக்குது பாருங்களேன். 1995இல் கல்கத்தா மின்ட்டில் இந்த மாதிரி இருக்குதுங்க. முன்னாடி மட்டும் இல்லை, பின்னாடியும் பாருங்களேன். இந்த கீழே இருக்கிற அந்த மாடு சக்கரம், இந்த பக்கம் இந்த பக்கம் மாடு சிங்கம் இருக்கும், நடுவில் சக்கரம் இருக்கும். அதுவும் இல்லை பாருங்கள், அப்படியே தேய்ச்சி எடுத்த மாதிரி இருக்குது. தேய்ச்சி எடுத்ததுன்னா தேய்ச்சி எடுத்ததுன்னு நினச்சிக்காதீங்க. தேய்ச்சி எடுத்தால் முதல்ல இதுதான் தேயும், இந்த ரவுண்டு தான் தேயும், சரிங்களா? அப்புறம் தான் இது தேயும். இது வந்து அது உருவாகும் போதே எரர் ஆனது, எட்ஜிலெல்லாம் இல்லை. இதுதாங்க இதனோட இது வந்து 2002. இதுலேயும் அப்படி தான் பாருங்களேன். அப்படியே சுத்தமாக அந்த ருபீஸுங்கிறதுக்கும் இந்த நாணயத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைங்கிற மாதிரி, அந்த அச்சே இதில் வைக்கலைங்கிற மாதிரியும் ஒரு இது பாருங்கள். 2002 இதுவும் கல்கத்தா மின்ட்டு தான். பார்த்ததும் கல்கத்தா மின்ட்டு தான். பார்த்தீங்களா? இங்கேயும் இந்த அசோக சின்னத்துலேயும் அப்படி தான் இருக்குது பாருங்கள். இதில் முகமும் இல்லை, முகம் கூட இல்லை, அந்த நெஞ்சிலையும் அழிஞ்சிருக்குது. சத்தியமேவ ஜெயந்தே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆனால் இது அந்த அச்சு சரியாக விழலை, அச்சு சரியாக விழலைன்னு சொல்லலை, அப்படி தேஞ்சு போன மாதிரியான ஒரு அமைப்பில் விழுந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு வகையான எரர் இருக்குது பாருங்களேன். ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழி மாதிரியான ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பக்கம் வீக்லி எரருங்கிற மாதிரி தேஞ்சு போன மாதிரி இருக்கும். பின்னாடி பாருங்கள், இந்த இந்தியாங்கிற வார்த்தையில் ஐ அப்படிங்கிறது தான் முழுசாக இருக்குது. எண்ணில் கூட பாதி தான் இருக்குது. எல்லாமே அழிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? இதான் ரெண்டு வகையான எரர். இந்த சைடு பாருங்கள், நார்மலாக இருக்கிற நாணயங்கள் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இப்படி வர வர பாருங்களேன், பெருசாக மொத்தமாக, அதாவது அந்த குழி விழுந்த இடத்துல ரெண்டு பக்கமும் குழி விழுந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து இந்த பெருசாக இருக்கும். அப்படியே திருப்பிக்கிட்டே வந்தோம்னா சின்னதாகிக்கிட்டே வரும். இது பார்த்திங்களா, பெருசாக வருது, சின்னதாக இருக்குது பாருங்க. எட்ஜ் எரர்னு கூட இதை சொல்லலாம். எட்ஜ் எரரும் இதில் இருக்குது. சரிங்களா? மூணு வகையான எரர் இதில் இருக்குது. இது வந்து ஒரு சன்பாஸ்ட் எரருங்க. இது பாருங்களேன், அப்படியே பூக்களை அள்ளி தெளித்த மாதிரி. 1997 கல்கத்தா மின்ட்டு, சாரி 92, 97ங்கிற 92 கல்கத்தா மின்ட்டு. கல்கத்தா மின்ட்டில் தாங்க இந்த மாதிரியான அழகான நாணயங்கள்லாம் கிடைக்கிது. பாருங்களேன், முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமுமே இருக்குதுங்க. அதனுடைய அடையாளங்களே தெரியாத அளவுக்கு அழகாக அப்படியே பூக்களால் மறைச்ச மாதிரி இருக்குது பாருங்களேன். இதை நல்லா அந்த ரப்பர் வச்சு சுத்தம் பண்ணவுமே நீட்டாக தெரியுது பாருங்கள் அந்த எரர்லாம். முன்னையெல்லாம் ஏதோ ஒரு கருப்படித்த மாதிரி இருந்தது. இதை கஷ்டப்பட்டு அந்த ரப்பர் வச்சு அழித்து அந்த அழுக்கெல்லாம் எடுக்கங்காட்டியும் போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இது சன்பாஸ்ட் எரர்.
அந்த சன்பாஸ்ட் எரர் எப்படி இருக்குன்னா, இந்த தண்ணி இல்லாமல் வறண்டு கிடக்கிற பூமி வெடித்து வெடித்து செதறி கிடக்கும் பாருங்கள், அது மாதிரி இருக்கும். இது வந்து பூக்களை வாரி இறைச்ச மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சரிங்க, இப்போ இந்த இருங்க இதை பார்த்துருவோம். இது வந்து எட்ஜ் எரருங்க. பாருங்க, கொஞ்சம் அந்த செக்யூரிட்டி எட்ஜு கொஞ்சம் வரும், இங்கே கொஞ்சம் வரும், அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் வரும். மற்றபடி இது வந்து ஸ்மூத் எட்ஜுங்க. இதுவும் அந்த கல்கத்தா மின்ட்டில் தான், 1995 கல்கத்தா மின்ட்டில் தான் இந்த எரரும் வருது. பார்த்தீங்களா, ஸ்மூத் எட்ஜு. இப்போது இந்த ஒரு நாணயம் வந்து, அதாவது இந்த சன்பாஸ்ட் எரர் மட்டும் 1992 சன்பாஸ்ட் எரர் 200 ரூபாய்ங்க. இது வந்து இந்த ஸ்மூத் எட்ஜு இது வந்து 50 ரூபாய்ங்க. இது 1997இல் இந்த டைவரைட்டி அந்த ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக்கு இது 150 ரூபாய்ங்க. இது ரெண்டு பக்கமும் எரர் இருக்குது, டைவரைட்டி. இது 100 ரூபாய்ங்க, 95. இதுவும் 100 ரூபாய்ங்க. சரிங்களா? இது ரெண்டு 100, 200, இது 150, இது 150, 300, இது ஒரு 50. மொத்தம் இது 5 எரர் நாணயங்களும் சேர்ந்து 550 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது அப்படியே ஒரு செட்டு 550. அது இது வந்து 2000 MMD Moscow மின்ட்டுங்க. இது வந்து டை வெரைட்டி. எப்படின்னு பார்ப்போமா? காயினில் எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லை. அந்த மின்ட்டு மார்க் பார்த்தீங்களா? அந்த மின்ட்டு மார்க்கில் தாங்க டை வெரைட்டி. அந்த மேலே இருக்கிற காயின் பாருங்களேன், அது கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே இருக்க காயின் வந்து மேலே இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்களேன். இந்த மின்ட்டோட அடையாளங்கள் இது, இது ரெண்டும் பக்கத்தில் வச்சு பாருங்க, ரெண்டும் அப்படி தான் இருக்கும்.
இது மேலே இருக்குது, இது வந்து இது கீழே இருக்குது, இது கொஞ்சம் மேலே ஏறின மாதிரி இருக்கும். இது வந்து இந்த முனையை ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இது இந்த முனைக்கு மேலே சமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படியே பறந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் வந்து 2 செட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். 2 செட்டு டைவெரைட்டி. இது வந்து ஸ்கேர் நாணயத்தில் வரப்போகுது. இதில் வந்து டைவெரைட்டியும் இருக்குது. அதனால் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு செட்டு 150 ரூபாய்ங்க. சரிங்களா? 150 ரூபாய். இப்போ நம்ம அடுத்தது வந்து 1998லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த சிங்கம் மாறிய நாணயங்களை பற்றி தாங்க. இதில் 5 காயின் கொடுத்துருக்கேன். என்னென்ன காயின் பார்ப்போமா? 1999 Mumbai mint, 2000 Mumbai mint, 2002 Mumbai mint, 2003 Mumbai மின்ட்டுங்க, 2004 இது வந்து ஸ்கேரில் வருதுங்க. 2004 மும்பை மின்ட்டு வந்து ஸ்கேரில் வருது. இது 5 நாணயத்தையும் நாம் ஒன்றா வைப்போம்.
இது 5 நாணயங்களும் சேர்ந்து 200 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்க. சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க முன்னாடி கொடுத்துருக்குற நம்பரில் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் என்னென்ன காயின் பார்த்துருக்குறோம்னா, முதல்ல இது பார்த்தோம், 1 ரூபா நாணயம் பார்த்தோம் 1990இல் ஸ்டார் மின்ட்டு. முத்ரா சிம்பிளில் 4 நாணயங்கள் பார்த்தோம். அப்புறம் எரர் நாணயங்கள் பார்த்தோம் 1995. எரர் நாணயங்கள் 3 பார்த்தோம் இதில், சாரி 4 பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்னா அது நமக்கு தெரியணும்ல. இது வந்து 2002, 1992 கல்கத்தா மின்ட்டு, 1995, 2002, 1992. இதில் வந்து இந்த மின்ட்டு பார்த்தோம். சரிங்களா? சரிங்க. இதில் வந்து எரர் நாணயங்களில் 4 பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு வகை எரர், இதுவும் அதோடு சேர்ந்து தான் பார்த்தோம். சரிங்களா? அப்புறம் இது ரெண்டும் பார்த்தோம். 2000இல் மாஸ்கோ மின்ட்டில் பார்த்தோம். 1998லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த சிங்கம் மாறிய நாணயங்களில் 5 பார்த்துருக்கோம். சரிங்களா? எல்லாத்தையும் நாம் வந்து மொத்தமாக இன்றைக்கி ஒரு 10-12 காயின் பார்த்துருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சரிங்க, நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் யாராவது நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.